மரியாதைக்குரிய ஐயா ரகுபதி தமிழ்நாட்டுடைய புதிய கனிம வளம் மற்றும் சுரங்கத்துறையின் அமைச்சராக பொறுப்பேற்றிருக்காரு. ஏற்கனவே சட்டத்துறையை இப்படி இருந்துச்சு, தூக்கி செங்குத்தா நிறுத்திட்டாப்ல, நட்ட நடுவுல நிறுத்தி வச்சிருக்காப்ல, அப்படியே செங்கோல் கொன்ற ஆட்சிம்பாங்களே அது மாதிரி வச்சிருக்காப்ல. சட்டம், சிறை மற்றும் சீர்திருத்துறை, ஊழல் தடுப்பு சட்டம் இது இருந்து அவர் என்ன பண்ணிருக்காருன்னு அவருடைய பர்சனல் செக்ரட்டரி கூட தெரியாது. அந்த அளவுக்கு சட்டத்துறையை பத்திரமா வச்சிருந்தாப்ல. தமிழ்நாட்டுல மோசமான சட்டம் ஒழுங்கு இருக்கு. தமிழ்நாட்டில் நீதிமன்றங்களும் தமிழ்நாட்டினுடைய சிறைத்துறையும் மிக மோசமான நிலையில் இருக்குது. அதை சீர்திருத்துவதற்கும் அதை மேம்படுத்துவதற்கும் ஐயா சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி என்ன பண்ணிருக்காருன்னு தெரியல. ஆனா அதுல அவரால் திறம்பட செயல்பட முடியல. ஆனா இப்ப கொடுத்திருக்க துறை புகுந்து விளையாடுற துறை. ஏன்னா தமிழ்நாட்டிலே அதிகமாக கனிம வள கொள்ளை நடக்கக்கூடிய இடம், தமிழ்நாட்டிலே அதிகமான கனிம வள கொள்ளையர்களை வைத்திருக்கிற இடம் புதுக்கோட்டை. கங்கு கந்தசாமி, அக்னி அகிலாண்டம், நெருப்பு நீலமேகம்பாங்கல்ல, அதுக்கு முன்னாடி மணல் ராமச்சந்திரன், மணல் கரிகாலன், இது இவங்களுடைய பூர்வீகமே இந்த புதுக்கோட்டை மாவட்டம்.